மிகப்பெரிய பாராட்டை பெற்ற படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கமர்ஷியல் படத்தில் காட்சி அமைப்புகளும் கேரக்டர்களும் ஃபஸ்ட் ஹாஃபில் மிக சிறப்பாக சொல்லியிருக்கார்.
ஒரு மாநில அரசாங்கம் எப்படி செயல்படுது அப்படின்றதும் தாண்டி ஒரு தேசிய அளவில் மாநில சுயாட்சி எப்படியெல்லாம் முடக்கப்படுதுன்றது ரொம்ப நேர்த்தியான ஒரு படம்.
எல்லா ஒன்றிய அரசோட செயல்பாடுகள்லையும் அந்த ஒன்றிய அரசோட தலையீடு வந்து கம்ப்ளீட்டாக அது மாநில அரசு, இது ரெண்டுத்துக்கும் உள்ள பாலிடிக்ஸு, இதில் வந்து அதிகாரிகளோட ஊழல், மந்திரிகளோட பங்களிப்பு, மந்திரிகளோட செயல்பாடுகள், இதெல்லாம் அந்த ஓப்பனாக ஹேட்ஸ் ஆஃப் அந்த இயக்குனருக்கு அருண் பிரபு அவர்களுக்கு எத்தனை பாராட்டுகளை சொன்னாலும் சுமார் படம் தான் இருந்தாலும் மக்களால் ஏற்று ரசிக்கக்கூடிய ஒரு படமாக இருந்தது.
Local politics plus national politics.
பெரிய ஒரு சிறப்பான ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மிகப்பெரிய வெற்றி படம். அது அந்த டீமுக்கே வெற்றி. தொடர்ந்து அது மாதிரி திரைப்படங்கள் அவங்க கொண்டு வரணும்.
லோ பட்ஜெட்டாக இருந்தாலுமே யதார்த்தத்தை பேசினா மக்கள் வரவேற்பாங்கன்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த மாதிரி படங்கள்.
ஆமாம், இந்த திரைப்படமும் இதே மாதிரி படங்கள் நிறைய வந்தது. அந்த படத்துக்கு உண்டான அங்கீகாரம் படல் அழகாக ப்ரொமோட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க.
ஆமாம்.
ஸோ எந்த ஒரு திரைப்படம் வெற்றி படம்னா அது அழகாக அவருடைய
அதாவது நிறைய சர்ச்சைகளை உண்டாக்கிடுச்சு அந்த படம்.
சரி
ஏன்னா அங்கே உயிரோடு வாழ்ந்த ஒரு சில கதாபாத்திரங்கள் அவங்கள மையப்படுத்தி எடுக்கப்பட்ட கதை
எல்லாமே ஒரு நிகழ்ந்த நடந்த நம்ம அந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பாதிப்பு நமக்கு ஏற்படுமோ அந்த உணர்வுகளை கொண்டு வர படம். அது அது உண்மையை தவிர வேறு இல்லைன்னு தான் நான் நினைக்க வேண்டியிருக்கு.
இல்லை ஒரு
ஓரளவு வசூல்லையும் பெஸ்ட்டு படம் தான் சொன்னாங்க. யாருக்கு எந்த பாதிப்பு படுதோ இல்லையோ, எனக்கு சில நேரங்களில் தேட்டரில் உட்காரும்போது பாலியல் சார்ந்த ஒரு பார்வையும்
ஆமாம்,
அது ஒரு மாதிரி ஒரு அட்ராக்டிவாக ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த
கண்டிப்பாக.
இந்த பெஸ்ட்டு வரிசையில் வரும்போது ஆர்டினரி ஒரு வருஷன். ஏன்னா ஒரு சின்ன கதை, அதாவது பிழைப்பு தேடி ஸ்ரீலங்காவிலேருந்து தமிழ்நாட்டிற்கு கடற்கரையில் ஒதுங்கிய குடும்பம் தன்னுடைய முதலாளிக்கு பயந்து தன்னுடைய
சின்ன சின்ன கதாபாத்திரமும் நினைவு கூறும் வகையில் அதை வடிவமைச்சது வந்து அற்புதமான விஷயம். அந்த சின்ன பையனோட ஆக்டிங்கு, அந்த காவல்துறை அதிகாரிகள், அதுக்கப்புறம் ஒரு பஞ்சாபி வந்து இந்த தமிழ் பேசுகிற மாதிரி, ஈழத்தமிழ் பேசுகிற மாதிரிலாம் ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம்.
அது அது மட்டும் இல்லாமல் அந்த
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் பாரதி மோகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
2025 இறுதிக்கு வந்துட்டோம்.
ஆமாம் சார்.
இந்த ஆண்டில் வந்த சிறந்த படங்கள், அதுக்கப்புறமா மோசமான படங்கள். இப்போ சமீபத்தில் டிஆர் கூட ஒரு கணக்கு ஒன்று வெளியிட்டார்.
சரி சார்.
இத்தனை படங்கள் வந்திருக்கு, ஆனால் ஓடுனது என்னவோ சொற்ப படங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பட்டியலை வெளியிட்டு ரொம்ப வருத்தமாக சொன்னார்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன் குவாலிட்டியே இல்லாமல் படம் எடுக்கணுன்ட்டு எடுத்து ரிலீஸ் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்பிச்சு.
ம்.
உங்கள் பார்வையில் நீங்கள் பல ஆண்டு அனுபவம் கொண்ட ஒரு இயக்குனர், சிறந்த படங்களாக எதை எதை நீங்கள் பார்க்குறீங்க, மோசமான படங்களாக எதை நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது சார், எந்த படமும் மோசமாக இருக்கணும்னு யாரும் எடுக்கிறதில்ல.
இந்த புதிய ஆண்டில், அதாவது இன்றைக்கு வந்து இந்த 25வது வருடங்கள் படங்களில் வந்து என்னுடைய பார்வையை வந்து நீங்கள் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்புக்கு நன்றி. கிங்ஸ்வுட் நேயர்களுக்கு நன்றி. இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக மலரட்டும். எல்லாவித நலன்களையும் நன்மைகளையும் உங்களிடம் சேர்க்கட்டும். ஆக்சுவலி சார், இந்த 2025 ஒரு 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 பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இயர் தான்.
ம்
ஏன்னா முன்னாடிலாம் மிகப்பெரிய கோமா ஸ்டேஜில் இந்த சினிமா உலகம் தத்தளித்து கொண்டு இருக்கும் பொழுது சிறந்த படங்கள் அடையாளம் காணப்பட்ட ஆண்டு இது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்
இது இந்த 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 25 ஆண்டை சிறப்பாக ஒரு ஆரம்பித்து வச்சது பறந்து போ அப்படின்னு ஒரு படம்.
ஓகே.
வழக்கம் போல் தம்பி ராம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ராம் தனக்கே உண்டிய உடைய ஒரு ஒரு ரியலிஸ்டிக், அதாவது வாழ்வியல் நோக்கத்தோடு ஒரு குடும்ப உறவுகளை சித்தரிக்கின்ற ஒரு சிறப்பான படம்.
ம்
உண்மையிலேயே வந்து அது வந்து ஒரு வெளிநாட்டு திரைப்படங்களுக்கான ஒரு விருது பெறக்கூடிய ஒரு திரைப்படமாக இருந்தது. அதில் உறவுகளினுடைய நேர்த்தி சொல்லிகிட்டு இருக்கு. சாதாரணமாக மக்கள்கிட்ட வந்து காமெடியாக தெரிகிற மிர்ச்சி சிவாவை ஒரு கலைஞனாக்கிய பெருமை ராம் அவர்களை தேரும்.
ம்
அந்த படம் பார்வையாளர்கள், அதாவது வழக்கமாக இந்த படம் வந்து நம்ம பார்த்தா நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ரசிகர்களுக்கு இல்லாத சிறந்த படங்களுக்கான ஒரு திரைப்படமாக அது அமைஞ்சது சார். அடுத்தது வந்து ஹவுஸ் கீப்பிங்.
ம்
ஹவுஸ் கீப்பிங் அதே கேட்டகரி தான். ஒரு ஜஸ்ட்டு ஒரு நிகழ்வுகளை வச்சுக்கிட்டு ஹவுஸ் கீப்பிங் அந்த ஒரு நிகழ்வுகளை வச்சுக்கிட்டு அந்த கேரக்டரில் வரிசையாக அடுக்கிட்டு இது மிகப்பெரிய வரவேற்பை வந்து ஓடிடி ரசிகர்கள்ட்ட பெற்று தந்தது.
ம்
ஆனால் தியேட்டரில் இது மிகப்பெரிய வரவேற்பையும் மிகப்பெரிய வசூலையும் அது கொடுக்கல.
கொடுக்கல. ம்
இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது வசூலையும் சேர்த்து ரசனையும் சேர்த்து ஒரு கிளப் பண்ணுற மாதிரி ஒரு படம் அப்படின்னா பகத் பாசில் வடிவேல் நடித்த மாரிசன்.
ம்
அது ஒரு நல்ல பின்னி படையப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சிறந்த நடிப்பு வந்தது. அதுக்கப்புறம் காந்தா, துல்கர் சல்மான், அதில் அவருடைய மிகப்பெரிய தோற்றப்பொலிவு, அது சமுத்திரகனி, அவங்களுடைய ரியாக்ஷன்ஸு இதெல்லாம் நல்லா இருந்தது.
ம்
பட் மிகப்பெரிய வெற்றியை பெறலை அது. இருந்தாலும் அது வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இல்லாமல் எல்லா மொழிகளிலும் சிறந்த வெற்றி பெறப்பட்ட படம் என்று அது பாராட்டுச்சு. அடுத்தபடியாக இப்போ நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா சக்தி திருமகன். ஏற்கனவே வந்து அதே இயரில் அவர் வந்து மார்கன்னு ஒரு திரைப்படம் பண்ணார். மார்கனோட திரைப்படத்தோட ஃபார்முலா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வில்லன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதையை சொல்கிறது.
ம்
அந்த வில்லனுடைய எதிர்ப்புகள் ஒருவேளை வில்லனுடைய கேரக்டர் நியாயப்படுத்துகின்ற மாதிரி அந்த படத்தில் உள்ள சீன்களை அமைச்சிருப்பாங்க. அது ஓரளவு ஒரு இன்ட்ரெஸ்டான எலிமெண்ட்டு தான். அண்ட் ஓஹோ என்ற வெற்றியை விஜய் ஆண்டனி எதிர்பார்த்த வெற்றியை அவருக்கு பெற்று தந்ததா என்றால் இல்லை. பட் அந்த வெற்றியை சக்தி திருமகன் பெற்று தந்துடுச்சு.
ம்
ஏன்னா ஒரு ஆளுமையான ஒரு அரசு, ஒரு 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 மிகப்பெரிய ஒரு அரசு நிர்வாகம் அதில் உள்ள ஓட்டைகளையும் அதை வந்து எதிர்த்து பேசுகின்ற மிகப்பெரிய குரல் எழுப்புகின்ற, அதே சமயத்தில் திராவிட உணர்வுகள் உள்ள சில வரலாற்றை சொல்லுகின்ற சில கதையாகவும் அந்த கதையை எடுத்துக்கிட்ட விஷயம் ரொம்ப நேர்த்தி. வசனங்கள் வந்து அதாவது அதாவது நெருப்பில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கங்குகள் இருக்கும். கங்குகள் மேல் பூத்த சாம்பல் இருக்குல்ல, சாம்பலுக்குள்ளே நெருப்பு இருக்கும். அந்த கங்குகள் மேல் பூத்த சாம்பலுக்குள்ள நெருப்பு மாதிரி சக்தி திருமகனில் வசனங்களும் காட்சி அமைப்புகளும் கேரக்டர்களும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் மிக சிறப்பாக சொல்லியிருக்கார்.
ஒரு மாநில அரசாங்கம் எப்படி செயல்படுது அப்படின்றதும் தாண்டி ஒரு தேசிய அளவில் மாநில சுயாட்சி எப்படியெல்லாம் முடக்கப்படுதுன்றதும் ரொம்ப நேர்த்தியாக சக்தி திருமகன் வந்து சொன்ன ஒரு படம்.
எல்லா அற்புதமாக சொல்லியிருக்கார். ஏன்னா ஒன்றிய அரசோட செயல்பாடுகள்லையும் அந்த ஒன்றிய அரசோட தலையீடு வந்து கம்ப்ளீட்டாக அது வந்து தமிழ், அதாவது ஒரு மாநில அரசு, இது ரெண்டுத்துக்கும் உள்ள பாலிடிக்ஸு, இதில் வந்து அதிகாரிகளோட ஊழல், மந்திரிகளோட பங்களிப்பு, மந்திரிகளோட செயல்பாடுகள், இதெல்லாம் அது ஓப்பனாக ஹேட்ஸ் ஆஃப் டு சக்தி திருமகன்.
Local politics plus national politics.
அந்த இயக்குனருக்கு அருண் பிரபு அவர்களுக்கு எத்தனை பாராட்டுகளை சொன்னாலும் அது தகும். ஏன்னா இவ்வளோ துணிச்சலான ஒரு படத்தை இவ்வளோ தெளிவாக வந்து விஜய் ஆண்டனி வச்சு ஒரு மிகப்பெரிய ஹீரோயிசமாக சொன்னதுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். ஃபஸ்ட் ஹாஃப் இருக்கிற ஸ்பீடு வந்து செகண்ட் ஹாஃபில் இல்லை. நான் ஃபஸ்ட் ஹாஃபில் இருக்கிற விறுவிறுப்பை செகண்ட் ஹாஃப்லேயும் கூட்டியிருந்தால் இந்த படம் ஓஹோன்னு போயிருக்குன்னு. ஆனால் ஓடிடியில் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவையும் பெற்ற ஒரு சிறந்த படமாக அது அமைஞ்சிருக்குன்றதில் தயவே இல்லை. அப்புறம் மாயக்கூத்து, அந்த மாயக்கூத்தும் வந்து ஒரு சுமார் படம் தான், இருந்தாலும் மக்களால் ஏற்று ரசிக்கக்கூடிய ஒரு படமாக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக பார்த்தீங்கன்னா வீரதீர சூரன். இந்த வீரதீர சூரனில் வந்து ஒரு பெரிய ஒரு சிறப்பான ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விக்ரம் படிச்சிருக்காரு. விக்ரம் நடிக்காத வேஷமே கிடையாது. அவர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து காசியில் ஒரு வேஷம் போட்டிருப்பார். அதுக்கப்புறம் சாமி, அதுமாரி ஐ படம், அப்புறம் வந்து அன்னியன்னு, இது மாதிரி எல்லா படங்கள்லேயும் அவருடைய வித்தியாசமான, அப்புறம் அவர் இன்ஸ்பெக்டராக நடித்த எல்லா படங்களும் இருக்குல்ல, ஆறுச்சாமி அப்படின்னு வந்து வந்து நிற்பார்ல, அது மாதிரி பலவிதமான வேஷங்கள் பண்ணியிருக்காரு.
ஐ படம், அன்னியன் சொல்லலாம். ஆமாம் ஆமாம், போலீஸாக நடித்தது.
மொத்தத்தில் மாஸை டீல் பண்ணியிருக்கிற விதம் வந்து வீரதீர சூரன்.
ம்
ஏன்னா அவருடைய வேற ஒரு ஆங்கிள் அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஏகப்பட்ட கஷ்டப்பட்டு ரிலீஸ் ஆச்சு. பட் எப்படியாவது பார்த்தணும்னு தேட்டரில் போய் பார்த்தா நிச்சயமாக நம்மளை ஏமாற்றலை, இயக்குனரும் ஏமாற்றலை, அந்த விக்ரமனோட சார் கேரக்டரும் ஏமாற்றலை.
ம் ஓகே.
எனக்கு பொறுத்த வரைக்கும் அது வசூலில் வந்து விக்ரம் சாருக்கு வெற்றி படமாக அமைஞ்சதோ இல்லையோ, ரசிகர்களுக்கான ஒரு அற்புதமான படமாக அதை நான் கருதுகிறேன்.
ம்
இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது தான் நமக்கு குடும்பஸ்தன் வந்தது.
ம்
ஏன்னா அந்த காலத்தில் we Sekar எடுப்பார் இல்லையா, அது ஒரு ஒரு குடும்பத் தலைவனாக வந்து கம்ப்ளீட்டாக நெப்போலியனை வைப்பார், அப்படி இல்லைன்னா நாசரை வைப்பார்.
ஆமாம்.
அது மாதிரி இருந்தாலும் முரளியை வைப்பார். இப்படி அப்போ இருக்கிற ஹீரோக்கள் எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி வைப்பார்.
ம் ம்.
இந்த குடும்பத்தை வந்து அழகாக ஒரு கதை சொல்லுவார். ஸோ நடுத்தர குடும்பமும், அதாவது பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட முன்னேறுகின்ற குடும்பமும், அந்த முன்னேறுகின்ற குடும்பத்தில் இருக்கிற ஒரு நாளைக்கு அந்த குடும்பத்துக்கு அவன் தான் வந்து ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி, அவனை வச்சு தான் அந்த குடும்பம் இயங்குது. அவனுக்கும் திருமணமாகி அவனுக்கும் கமிட்மெண்ட் இருக்குது, மனைவி, அண்ணன், தம்பி, அக்காள்.
அதாவது சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை யதார்த்தமாக பிரதிபலிச்சா அது மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்குது. அது குடும்பஸ்தன் வந்து மக்கள் மத்தியில் அந்த பாமரம், அதாவது எப்படி சொல், நடுத்தர மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற படம்.
மிகப்பெரிய இது உங்களுக்கு we Sekar படம் கூட அவர் செய்தியாக சொல்லுவார். பட் இது வந்து பாதிப்புகளை சொல்கிற படம், அவனுடைய வலிகளை சொல்கிற படம்.
ம்.
அதனால் ஒரு குடும்பஸ்தனோட பாதிப்பையும் அவனுடைய வலிகளையும் சொல்கிற சிறந்த படமாக குடும்பஸ்தன் அமைஞ்சது. அதில் நடித்த மணிகண்டன் கதை நாயகனாக வந்தார், இப்போ கதாநாயகனாக ஆயிட்டார். அது மிகப்பெரிய வெற்றி படம். அது அந்த டீமுக்கே வெற்றி. தொடர்ந்து அது மாதிரி திரைப்படங்கள் அவங்க கொண்டு வரணும்.
லோ பட்ஜெட்டாக இருந்தாலுமே யதார்த்தத்தை பேசினா மக்கள் வரவேற்பாங்கன்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த மாதிரி படங்கள்.
ஆமாம், குடும்பஸ்தன் அதுக்கு தகுந்த மாதிரி அதை ப்ரமோட் பண்ணாங்க.
அதில் குடும்பஸ்தனும் ஒன்று.
எந்த திரைப்படமும் இதே மாதிரி படங்கள் நிறைய வந்தது, அந்த படத்துக்கு உண்டான அங்கீகாரம் படலை.
ம் ம்
பட் குடும்பஸ்தனேன்னா அதை அழகாக ப்ரமோட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க.
ம். ஆமாம்.
ஸோ எந்த ஒரு திரைப்படம் வெற்றி படம்னா அதை அழகாக ப்ரமோட் பண்ணணுங்கிறத குடும்பஸ்தன் இது பண்ணிச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பைசன்,
பைசன் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக ஆன படம்.
துருவ். ஆமாம், துருவ வந்து எப்படி காட்டணுமோ அப்படி காட்டியிருக்காங்க. ரெண்டாவது ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞனை யாரெல்லாம் சேர்ந்து கைதூக்கி விடுறாங்க, அதில் அவனுக்கு ஏற்பட்ட சறுக்கல் என்ன, பாதிக்கப்பட்டவனை தூக்கி விடுறவங்களுக்கு ஏற்படுற பாதிப்பு என்ன.
ம் ம்.
ஹேட்ஸ் ஆஃப். எவர் கிரீன் ஃபார்முலாவில் அவருடைய
அதாவது நிறைய சர்ச்சைகளை உண்டாக்கிடுச்சு அந்த படம்.
ஆச்சு
ஏன்னா அங்கே உயிரோட வாழ்ந்த ஒரு சில கதாபாத்திரங்கள் அவங்கள மையப்படுத்தி எடுக்கப்பட்ட கதை, பழைய கலவரம், அங்கே அப்போ நடந்த சம்பவங்களெல்லாம் நினைவு கூர்ற மாதிரி இருக்குது, இது இன்னும் பகைமையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே அந்த எடுக்கப்பட்ட அந்த நேர்த்தியும் யதார்த்தமும் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கலைப்பார்வையோடு பார்த்தா மிக அற்புதமான ஒரு.
கலை பார்வையோடு பார்த்தா நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரியாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, எல்லாமே ஒரு நிகழ்ந்த நடந்த நம்ம நம்ம அந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பாதிப்பு நமக்கு ஏற்படுமோ அந்த உணர்வுகளை கொண்டு வர படம். அது அது உண்மையை தவிர வேறு இல்லைன்னு தான் நான் நினைக்க வேண்டியிருக்கு.
இல்லை ஒரு சார்பு நிறைய கதைகளை இவர் மறைச்சிட்டு இதை மட்டும் காட்டியிருக்காங்கன்ற சர்ச்சையெல்லாம் வந்தது.
அது புனையப்பட்ட இல்லை, அது நிறைய புனையப்பட்ட கதை.
ம்.
இது ஒரு ஒரு அந்த ஒடுக்கப்பட்டவர்களை பற்றி சொல்லணுன்றதுக்காக இவர் வேறு வேறு புனைந்து என்னென்னமோலாம் ஜிக்ஜாக் பண்ணியிருக்காரு, மறைச்சிட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்க.
நிறைய உண்மை சம்பவங்களை மறைச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லப்பட்டது. நீங்கள் ஒன்று குறிப்பிட்டுங்க, துருவ் விக்ரமுக்கு சிறந்த படம்னு. அவர் ஒரு ஸ்டார் கிட், அவங்க தந்தையார் மூலமாக தான் திரைத்துறைக்கு சுலபமாக வராரு. இது வரைக்கும் ஒரு 2 படம் நடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அதில் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், ஏதோ திணிச்சா மாதிரி. அவங்க தந்தையார் கூடவே ஒரு படம் நடித்தார்.
ஆனால் இதில் தான் நீங்கள் சொன்ன மாதிரி மாரி செல்வராஜ் எப்படி காட்டணும் அப்படின்ற அவர் பாணியில் ஆக்டிங்கை வாங்கியிருக்கிறதுனால தான் துருவுக்கு வந்து இது
You are கரெக்ட். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாரி செல்வராஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா, he is injected his act, I mean அந்த கேரக்டர் டு his hero. வேற ஒன்றும் இல்லை.
நீ பண்ணுறது எனக்கு வேணாம், எனக்கு வேண்டியதை இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி
ஆமாம், because ஒரு டைரக்டரோட வேலை என்னென்னா அதை வடிவமைக்கிறது. Because அவனுக்கு அந்த என்ஃபோர்ஸ் பண்ணுறது, இந்த கேரக்டராக நீ இருக்கணும், இந்த கேரக்டர் தான் அவன் மைண்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அவனை வந்து டெடிக்கேஷனாக ஒரு டேரக்டர் ஆக்குறது. மாரி செல்வராஜ் உண்மையிலே ஆரம்ப காலம் கொண்டு கேரக்டர்களை வடிவமைக்கிறதுலையும் கேரக்டர்களுக்கு ஆமாம் உயிர் கொடுக்கறதுலையும் அவர் செதுக்கார்.
நல்லா செதுக்கி இருக்காரு துருவ் விக்ரம்.
இப்போ வந்து இத்தனை வருஷம் அப்பாவை பார்த்து நடிகனானாலும் சரி, இதில் தான் உண்மையான ஒரு நடிகை, இதில் தான் அவர் கற்றுக்கிட்டாருன்னு சொல்லலாம்.
இது ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை இதில் தான் கற்றுக்கிட்டு இருந்திருப்பாரு துருவ். ம்
இதுக்கப்புறம் வந்து டிஎன்ஏ.
ம்
யாருக்கு எந்த பாதிப்பு ஏற்படுதோ இல்லை, டிஎன்ஏ ஓரளவு வசூல்லையும் பெஸ்ட்டு படம் தான் சொன்னாங்க. யாருக்கு எந்த பாதிப்பு ஏற்படுதோ இல்லையோ, எனக்கு சில நேரங்களில் தேட்டரில் உட்காரும்போது டிஎன்ஏல திக்கு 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 திக்குன்னு தான் இருந்தது. ஏன்னா எல்லார் படங்கள்லையும் பார்த்துருக்கோம், வில்லன் வந்து பயங்கரமான ஒரு மாஃபியா கேங்காக இருப்பான், இல்லைனா ஒரு ரவுடி கேங்கு தலைவனாக இருப்பான், ஒரு கூலிப்படை அதிகாரியாக இருப்பான், இல்லைனா பெரிய கள்ளக்கடத்தல் அல்லது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பெண்களை கடத்துகின்ற இது மாதிரி ஒரு பெரிய டஃப்பாக இருப்பான்.
ஓகே. ம்
நான் முதல்ல ஒரு கிழவியை பார்த்தோன்னே நமக்கு நெஞ்சு பக்குங்குது.
ம்
ஒரு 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 கிழவி எவ்வளோ அசாத்தியமாக வந்து ஒரு மிகப்பெரிய மாபெரும் ஒரு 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 கிரிமினலான ஒரு வேலையை செஞ்சுட்டு போகும்போது அது அற்புதமாக படம் எடுத்திருக்காரு.
புது மாதிரியான ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லி.
நல்ல கற்பனை, அதை வெளிப்படுத்துகிற விஷயம்.
ம்
அதர்வா இது மாதிரி ஹேண்டில் பண்ணுற ராட்சசன் மாதிரி இது மாதிரிலாம் கேரக்டர் கிடைச்சா அது அல்வா துண்டு மாதிரி பண்ணுறாரு.
ம்
So hats off to Atharva. ஏன்னா இந்த வருஷத்துக்கு ஒரு படம் வந்தாலும், அதர்வா படம் வந்தாலும்
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி
ஒரு சிறப்பான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு அற்புதமான கதையாக அவரை பண்ணிட்டார். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது டியூடு.
நிறைய சர்ச்சைகளை கிளப்பி, அதாவது இப்போ இருக்கிற இந்த ஜென்சி கிட்ஸ், 2K கிட்ஸோட மனநிலை இப்படி தானா, இல்லைன்னா இவங்க இந்த மாதிரி படம் எடுக்கிறதுனால தான் அவங்க அப்படி இருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி கலவையான சர்ச்சை நிறைய வசூல் வந்தாலுமே அந்த கல்ச்சரை நீங்கள் டியூட் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் 40 ஆண்டு கால திரை அனுபவம் எப்படி சார் டியூடு?
நிறைய சர்ச்சைகளை கிளப்புச்சு. டியூடு எப்படின்னா சார், முதல்ல ஒரு ட்ரெய்லர் அனுப்பிச்சு தியேட்டருக்கு வாங்குறான்னு கூப்பிட்றாரு.
ம்
தியேட்டரை கூப்பிட்டு வச்சு செய்கிறாரு.
ஓகே. ம்
எப்படின்னா டியூடு எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் இளைஞர்களே வாருங்கள்னு ஒரு அறைகோலோட அந்த அந்த ட்ரெய்லரு, அதற்கான விளம்பரங்கள் எல்லாமே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பான ஒரு இன்விடேஷன் நமக்கு கொடுக்குது.
ம் ம் ஓகே.
தியேட்டர் உள்ளே போட்டால் கெட்டவன் நல்லவன், கெட்டவன் நல்லவன், ஒவ்வொரு இந்த
இல்லை, இது வந்து நியாயப்படுத்துகிற மாதிரி, அதாவது ஆபாசமாக பேசுகிறதையும் எப்படி வேணாலும் உங்கள் இஷ்டத்துக்கு இருக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ வேற ஒருத்தன் கூட இரு, அவன் குழந்தைக்கு அவனுடைய குழந்தைய இது பண்ணுறது அப்படின்றதெல்லாம் ஒரு கலாச்சார சீர்கேடுன்ட்டு தான் நிறைய பேர் பேசுனாங்க.
டூ கிட்ஸ் பேசப்பட்டாங்க
உங்களோட பார்வை சினிமா வந்து ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தம் இருந்துச்சா?
சார். டூ நம்ம அதெல்லாம் எனக்கு வருத்தம் இல்லை சார். ஏன்னா சொசைட்டி வந்து இப்போ ரொம்ப வந்து கம்ப்ளீட்டாக என்னென்னா, because ஒரு நல்ல மரம் இருக்குல்ல, அந்த நல்ல மரம் நல்லா பசுமையாக இருக்கும். அது ஒரு கரையான் போய் அரிச்சதுன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி நம்முடைய சொசைட்டி கரையான் அரிக்கப்பட்ட சொசைட்டி.
இல்லை, இந்த வரவேற்பு, அதாவது இந்த படம் நல்லா ஓடி இருக்குன்னும் போது தான் நிறைய, அதாவது விமர்சனம் அந்த அளவுக்கு வந்திருக்கோ, படமும் ஓடி இருக்குன்னா அப்போ வரவேற்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த கலாச்சாரத்தை ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு ஐயப்பாடு.
படம் உடைக்க ஆமாம், 2K kids வந்து இது வே ஆஃப் லைஃபு, இது ஏற்புடையாத ஒன்று, இது நம்ம வாழ்க்கையில் ஏத்தாப்புல வாழ்க்கையில் நடந்த மாதிரி ஒரு ஒன்று அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
அவங்க வாழ்க்கையில் நடக்குதோ இல்லையோ, இது ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல கலை ரசனையோட ரசிக்க கற்றுக்கிட்டாங்க.
ஆ.
பட் ஒவ்வொருவரும் தன்னுடைய அனுபவமாக எண்ணி பார்க்குறாங்க.
ம். ம்.
ஏன்னா அங்கே திரண்ட கூட்டங்கள் இருக்கு, அதான் ஒரிஜினல் யங்ஸ்டர்ஸ்.
ஓகே.
அதுதான் சினிமாவுக்கு வர்ற யங்ஸ்டர்ஸ், சினிமா தியேட்டர்களை நிறைப்புற யங்ஸ்டர்ஸ் கூடின ஒரு இடம் டியூடுக்காக கூடின இடம்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க வேறு படத்தை ரசிக்கிறாங்களோ என்னன்னு தெரியாது, அந்த படத்துக்கு அலையலையாக வந்து சேர்ந்தாங்க.
ம். ம்.
Because உள்ளே இருக்கிற கான்ட்ரவர்சியலான அந்த ஒரு ஈர்ப்பும் எதிர்ப்பும் பாலியல் சார்ந்த ஒரு பார்வையும்
ம். ஆமாம்.
அது ஒரு மாதிரி ஒரு அட்ராக்டிவாக ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அந்த டியூடுங்கிறது தமிழ.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம விட்டு போன விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த பெஸ்ட்டு வரிசையில் வரும்போது டூரிஸ்ட் ஃபேமிலி லாஸ்ட்டில் சிறையை முடிக்கிறோம்.
ம். ம். ம்.
எக்ஸ்ட்ரானரி ஒரு வருஷன். ஏன்னா இந்த டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிறது ஏன்னா ஒரு சின்ன கதை.
ஆமாம்.
அதாவது பிழைப்பு தேடி ஸ்ரீலங்காவிலேருந்து தமிழ்நாட்டிற்கு கடற்கரையில் ஒதுங்கிய குடும்பம், அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு ஒரு சின்ன புறநகர் பகுதியில் அதை ஏற்றுக்கிட்டு வாழ்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம். அந்த சமுதாயம்
அதாவது ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் அந்த சுவாரஸ்யம் குறையவே இல்லை.
ஆமாம், ஒரு மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு உள்ளார ஒரு டென்ஷன் நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. இந்த குடும்பம் இங்கே சர்வைவல் பண்ணுமா, இல்லை இது போலீஸாரால் விரட்டப்படுமா, இல்லை இது வேறு நாட்டுக்கு கொண்டு போயிடுவாங்களா, உள்ளே நடந்த கிரைமுக்கும் இந்த ஃபேமிலிக்கும் சம்பந்தம் இருக்குமா அப்படின்னு ஒரு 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 திகிலை உண்டாக்கி கடைசி வரைக்கும் நம்மளை அதை கொண்டு போயிருக்காரு டைரக்டர்.
ம். ம். ஒரு அற்புதமான ஒரு ஸ்க்ரீன் பிளே ஆக்சுவலாக.
பாராட்டப்பட வேண்டிய விஷயம் ஸ்க்ரீன் பிளே. இதில் என்னென்னா, இது வரைக்கும் வந்து வேட்டியை வரிஞ்சு கட்டிக்கிட்டு பயங்கரமான கிராமத்து இளைஞனாக அடித்து துவம்சம் பண்ணி அருவாள் எடுத்துகிட்டு வெட்டி குத்தி கம்ப்ளீட்டாக அவருக்கு இருக்கிற வீரத்தோடு போராடிட்டு வர்ற ஒரு பெரிய சசிகுமார் தான் பார்த்துருக்கோம்.
சசிகுமாரோடைய.
இது அடக்க ஒடக்கமாக ஒரு சிம்ரனோட ஒரு குடும்பத்தை நடத்தி ஊருக்கு பயந்து, போலீஸுக்கு பயந்து, தன்னுடைய முதலாளிக்கு பயந்து
ம்.
சின்ன சின்ன கதாபாத்திரமும் நினைவு கூறும் வகையில் அதை வடிவமைச்சது வந்து அற்புதமான விஷயம்.
தன்னுடைய
அந்த சின்ன பையனோட ஆக்டிங்கு, அந்த காவல்துறை அதிகாரிகள், அதுக்கப்புறம் ஒரு பஞ்சாபி வந்து இந்த தமிழ் பேசுகிற மாதிரி, ஈழத்தமிழ் பேசுகிற மாதிரிலாம் ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம்.
அது அது மட்டும் இல்லாமல் அந்த
ம்.
போலீஸுக்குள்ளே இது வரைக்கும் போலீஸ்லாம் வந்து ஒரு கடுமையான ஒரு மனப்பான்மையோடு தான் இருப்பாங்க. அதனால் அந்த குற்றவாளிகளை பிடிக்கிறதுனால எப்போதும் அவங்களும் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஹேங்கிரி டாக் மாதிரி அவங்கள நான் அதை சொல்ல, ஆமாம்
ம் ம். ஒரு இறுகிய மனப்பான்மையோட, ஏன்னா குற்றவாளிகளை தொடர்ச்சியாக அவங்க பார்த்துட்டு அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுன்னு.
ஆமாம், ஒரு மாதிரி இருப்பாங்க, அவங்களும் இருப்பாங்க. பட் அதில் வந்து மனித நேயமுள்ள கருணையுள்ள தெல்க் மாதிரி ஒரு பெரிய ஒரு கான்ஸ்டபிளை காமிச்சிருக்கிறது. அவர் அதிகாரிகளோட உத்தரவுக்கு மறுக்கிறது.
ம்.
ஸோ அவருடைய மனநிலையில் அதை டீல் பண்ணியிருப்பாங்க.
ம்.
எல்லா கேரக்டருமே சிறப்பாக இருக்கும். ஒரு குடும்பத் தலைவியாக வந்து சிம்ரன் படுகின்ற பாடு இது வரைக்கும் ஏற்று நடிக்காத ஒரு கேரக்டர் அது.
அதில் போகிற போக்கில் அந்த பையன் அங்கே ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு இங்கே வந்துடுவார். அதை வந்து ரொம்ப இப்போ டியூடை நம்ம பேசுகிறோம், அது கிடையாது, இப்படி தான் இருக்குது அப்படின்ற ரொம்ப யதார்த்தமாக இவனை காதலிச்சுக்கிட்டு அங்கே வேற ஒரு திருமணத்தில் அந்த பொண்ணு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ம். டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம்.
அதை ரொம்ப நேர்த்தியாக இப்போ இருக்கிற பசங்க இப்படி இருக்காங்க ஒரு சிலர், ஆனால் ஒரு சிலர் உண்மையாக காதலிக்கிறாங்க அப்படின்றத நல்லா காமிச்சிருப்பார் எல்லா வகையிலையும்.
ஆமாம் ஆமாம். அந்த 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 சின்ன அந்த அந்த அடலசன் பீரியடில் அந்த காதல் வந்து நிலை மாறும்போது ஏற்படுகிற சின்ன சின்ன பாதிப்பு நம்ம வயதானவர்களாக இருந்தாலும் நமக்கும் அந்த பாதிப்பு ஏற்படுற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டாவது எம்எஸ் பாஸ்கர் எக்ஸ்ட்ரானரி.
ம். ஆமாம்.
எப்பா நீ பேசுகிற தமிழிலிருந்தே தெரியுது, அது நீ வந்து பேசுகிறது வந்து ஸ்ரீலங்கன் தமிழ் இல்லை, அது மலையாளமும் இல்லை ஸ்ரீலங்கமும் இல்லை, ஏன்னா ஸ்ரீலங்கன் தமிழ் எனக்கு ஒரிஜினலாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கடைசியில் அவருடைய மனமாற்றத்தை ஏற்படுத்துகிறார்ல, அதெல்லாம் ஹார்ட் டச்சிங் ஒரு எலிமெண்ட்டு.
ம். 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 ஆமாம். கண்டிப்பாக.
நிச்சயமாக ஃபேமிலி.
டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து
ஆமாம், அந்த ஃபேமிலிங்கிற ஒரு மேட்ரு வந்து உண்மையிலே ஃபேமிலி தான்.
ஆமாம்.
அது டூரிஸ்ட் ஃபேமிலி இல்லை, நம்மோடு வாழ்கின்ற ஃபேமிலி சொல்லலாம்.
ம். ம்.
அடுத்தது என்னென்னா சிறை.
சரி.
சிறை பற்றி சொல்லவே வேண்டாம். இப்போது சிறை ஏற்படுத்தின பாதிப்பு இந்த வருஷம் எண்டில் அது ஏற்படுத்தின பாதிப்பு இன்னும் ஒரு மாதம் இருக்கோ இன்னும் 2 மாதம் இருக்கோ தெரியாது.
கண்டிப்பாக. அதாவது ரொம்ப அலட்டிக்காமல் வந்து மிகப்பெரிய பேசுபொருளான ஒரு வரவேற்பு.
ம்
அதாவது பெய்டு ப்ரொமோஷன் நிறைய பண்ணுறாங்க.
ம்
இந்த படத்தை தன்னெழுச்சியாக போய் பார்த்தவங்க இந்த படத்தை பற்றி பேசியே ஆகணும்னு சொல்லி இணையத்தில் நிறைய பேர் பேசுகிறாங்க.
நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா டாணாக்காரன் பண்ண அதே டீமு வெற்றிமாறனோட உதவியாளர் சுரேஷ் ராஜகுமாரி, அவருக்கு வந்து டாணாக்காரன் பண்ண இயக்குனர் தமிழ் வந்து ஒரு நாட்டை கொடுத்து அது கிட்டத்தட்ட 2-3 வருஷம் அதை டெவலப் பண்ணி அந்த நாட்டை வந்து கம்ப்ளீட்டாக போய் சொல்லி இதில் ஒரு மிகப்பெரிய பெருந்தன்மையாளராக யாரை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் விக்ரம் பிரபு.
ரொம்ப ஒரு ம். ம். ம்.
தான் இதில் வந்து ஒரு கேரக்டராக தான் பண்ணுறாரு. ஒரு கதைக்கேற்ற தன் கதைக்கேற்ற நாயகன்.
நான் தான் முக்கிய கதாபாத்திரமாக இருக்கணுன்ற.
பெரும்பாலான காட்சிகளில் மற்ற கேரக்டரை வந்து கம்ப்ளீட்டாக உணர்ந்து அதுக்கான முகபாவங்களை வெளிப்படுத்துகிற ஒரு கேரக்டராக தான் நிற்கிறாரு.
ம்
பட் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மனித நேயமுள்ள, அதாவது கிட்டத்தட்ட அவருக்கும் வந்து கிட்டத்தட்ட நடுத்தர வயது, ஒரு 40 வயதை நெருங்கிவிட்ட ஒரு ஆள், ஒரு 10 வருஷமாக ஒரு ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கார்.
ம்
அடுத்த ப்ரொமோஷனுக்காக போராடுறாரு.
ம்
ஆரம்பத்திலே ஒரு கைதியை வந்து அவன் தப்பி ஓடும்போது சுட்டதற்காக இன்னும் ஏஆரில் என்கொயரி போயிட்டுருக்காரு.
ம் ம்
ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில் பாதிப்பு இருக்குது. மனைவியோட மிகப்பெரிய அன்பை பெற முடியாத அளவுக்கு அவருக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. குழந்தைய பாசமாக வந்து நேசிக்க முடியாத அளவுக்கு அவருக்கு நேரம் இல்லாமல் அவர் டியூட்டியில் ஓடிட்டு இருக்காரு. ஒரு போலீஸ்காரனுக்கு உண்டான மிகப்பெரிய கடமைகளை உண்மையாக செய்கிற டியூட்டியில் ஓடிட்டு இருக்கும்போது சிவகங்கையில் போய் இந்த லாங் கேஸை கொண்டு போய் அங்கே நீ ஒப்படைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது அங்கே ஆரம்பிக்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயங்கள் அவருடைய வாழ்க்கையிலையும் சரி, அந்த பையனோட வாழ்க்கையிலையும் சரி சிறப்பாக இருக்குது. ப்ரொடியூசர் லலித்குமாரோட பையன் அக்ஷய்குமார் வந்து சிறப்பாக நடிச்சிருக்கான் முதல் படத்திலே.
ம்.
ஆனால் ஒரு பையனுக்கு, அதாவது அலைகள் ஓய்வதில்லை கார்த்திக் மாதிரி ஒரு பையனுக்கு முதல் படம் எப்படி இருக்கணும்னா, அதுவும் தயாரிப்பாளரோட படம் எப்படி இருக்கணும்னா அதுக்கு அமைஞ்சிருக்குது.
ஓகே.
அவனுடைய நடிப்பனை எப்படியாவது தியேட்டரை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு நம்ம சமயத்தில் நினைப்போம்ல, அவன் எப்படியாவது ஜெயிலை விட்டு வெளியில் போகணும்னு நினைப்பான்.
ஆமாம். ம்.
நல்ல படம் இல்லைன்னா சீக்கிரமாக போயிடலாமா, இன்டர்வலில் போயிடலாமா நினைப்போம்ல.
<laughs> ஆமாம்.
அதுமாரி அவன் நினைக்கல. ஏன்னா எப்படியாவது ஜெயிலை விட்டு வெளியில் போகணும். ஜெயிலை விட்டு ஏன் வெளியே போகணும்னா, தன் காதலி வந்து ஒவ்வொரு ஈரங்கிலையும் அவன் வருவாள், அவளை பார்க்கணும், அவளை பார்த்து சம்மதம் கேட்டு எப்படியாவது விடுதலை கிடைச்சிடும் வெளியில் போயிடலாம் அப்படின்னு நினைக்க.
ம்
அவன் மனசுக்குள்ள தப்பிக்கணும்னு ஆசையெல்லாம் இருக்குது.
ம் ம்
பட் அவன் வந்து தன்னுடைய காதலியை ஒரு காலத்தில் காப்பாற்ற முடியாமல் போயிடுமோன்னு சொல்லிட்டு அதில் அவனே தோத்துடுறான். ஸோ கேள்வியும் அவனே, பதிலும் அவனே. நிறைய விஷயங்களில் வந்து இதில் ஜெயிச்சிருக்கிறது என்னன்னு தெரியுமா சார்?
ம்.
ஒரே ஒரு எலிமெண்ட்டு இந்து முஸ்லீம் மத நல்லிணக்கத்தை சொல்லியிருக்கிறது.
ஆமாம். ம்
ஆஸ் ஏ முஸ்லீமாக அவன் வந்து அந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக தன்னை போர்ட்ரேட் பண்ணி அவன் வந்து நீதிக்கு பயந்து அந்த ஸ்டேஷனில் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது மூணாறு ரமேஷ் சொல்வார்ல, என்னையா அப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவன் ஓடாமல் இங்கே தான் இருக்கான், முஸ்லீம்னா ஓடிடுவானா?
ம்.
இல்லை சார், எதுக்கு கன் எடுத்துகிட்டு வந்தீங்க?
நானும் முஸ்லீம் தான்டா.
இல்லை சார். ஏன் லோட் பண்ணி வச்சிங்க? இல்லை சார், அவன் முஸ்லீம். அப்படின்னா முஸ்லீம்னா சுட்டுடலாமா?
அது இணையத்தில் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது அந்த அந்த சீன், அந்த காட்சி.
ஆ அப்படின்னா நான் தான் முஸ்லீம் தான், நானும் முஸ்லீம் தான்யா அப்படின்னு சொல்லி அதை அட்வைஸாக சொல்கிறது இருக்குது பாருங்கள், கட்டளையாக சொல்கிறது.
ம்.
அது அற்புதமான மேட்டர். ஏன்னா சில விஷயங்கள் வார்த்தைகளை டெலிவரி பண்ணுறது ஒன்று இருக்குது, அதை வந்து ரிக்வஸ்ட்டாக சொல்கிறது வேறு, வேறு அட்வைஸாக சொல்கிறார், கட்டளையாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மனித நேயத்தோட அவங்கள எங்கே ட்ரா பண்ணுமோ ட்ரா பண்ணுறாரு.
ஆமாம்.
இந்த கேரக்டர்லாம் வடிவமைச்சிருக்கிறது எப்படி தான் உட்காந்து ரூம் போட்டு யோசிப்பாங்களோ அப்படின்னு தெரியல. ஏன்னா மனித நேயத்தை சொல்கிறதுக்கு ரொம்ப ஆழமாக யோசிக்கணும்.
ம்.
இது வெற்றிமாறனோட பள்ளிக்கூடம்.
கண்டிப்பாக.
அதனால் வாழ்வியலையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் பாதிக்கப்பட்டவர்களையும் இந்த மத வேறுபாடு நினைக்கிறவங்களையும் ஒருங்கிணைக்கிறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டங்கிறதுல பெரிய உழவாரமே பண்ணியிருக்கு இந்த திரைப்படம்.
ம்.
எந்த பகுதியை நம்ம வந்து பாராட்டுறதுன்னே தெரியல.
ஆமாம்.
ஸோ இதில் வந்து மிகப்பெரிய பாராட்டு வந்து விக்ரம் பிரபுக்கு தான். ஏன்னா இது மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கிறார் பாருங்க.
கண்டிப்பாக.
100 ஆக்ஷன் படம் வரலாம், ஆனால் அது அந்த ஆக்ஷன் படங்களுக்கு தான் இப்போ அடுத்தது வரப்போகிறேன்.
ம்.
ஆனால் இதுமாரி ஒரு படம் விக்ரம் பிரபுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு மார்க்காக நிற்கும். ஏன்னா அவருடைய எளிமையானது, அவருடைய அணுகுமுறை, அவருடைய திறமையான நடிப்பு, அவர் வந்து கம்ப்ளீட்டாக ஈவன் வந்து நம்ம இளைய திலகம் பிறகு விட அவர் மென்மையானவர். நான் நிறைய பழகியிருக்கேன் அவர்கிட்ட.
ம் ம். ஓகே.
அதனால் அவர் மென்மையானவர். நான் பாண்டிச்சேரி பக்கத்தில் ஒரு ஷூட்டிங் நடந்தது.
ம்.
அந்த ஷூட்டிங்கில் போய் அவரை பார்த்து அவரோட பழகி 2 நாள் இருந்திருக்கேன். அதனால் அவர் நல்லவர்.
ஓகே.
ஸோ நல்லவர்கள் தோற்பதில்லை.
ம்.
அதனால் இந்த வருஷத்துடைய மிகப்பெரிய வெற்றி கதாநாயகனா அவர் தான் முதல்ல வரப்போகிறார், அதுக்கப்புறம் தான் எல்லோரும் வரப்போகிறாங்கன்னு என்னுடைய.
இறுதி ஆண்டு இறுதியில் வந்தாலும் இந்த ஆண்டுக்கான பேசு பொருளான ஒரு படம்.
ஆமாம், ஏன்னா எல்லா உணர்வுகளையும் இவ்வளோ மென்மையாக வெளிப்படுத்த முடியுமா அப்படின்னு. அதாவது அவர் மற்ற கேரக்டரை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கார், அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு.
ம்.
அந்த முடிவு என்னன்னு கேட்டிங்கன்னா அவருடைய முடிவாக இருக்குது, அவருடைய மனித நேயத்தினோட முடிவாக இருக்குது.
ம்.
ஸோ அதை ஒருங்கிணைத்த இயக்குனரும் அதுக்கு வசனம் எழுதுறதும் ரொம்ப சிறப்பான ஒரு தேர்வு. இந்த திரைப்படம் நிச்சயமாக ஒரு அழியாத கோலமாக மக்கள் மனசில் பதிஞ்சிருக்கு. இதனுடைய வசூல் வெற்றியும் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி 3 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல திரைப்படங்களை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் வேறு நம்ம கமர்ஷியல் படத்தெல்லாம் விட்டுட்டோம்.
ம். ம்.
என்ன கமர்ஷியல் படம்னு கேட்குறீங்களா? சொல்லுங்கள், என்ன கமர்ஷியல் படமா?
ஆமாம்.
கூலியை விட்டுட்டோம்.
கூலி. ம்.
அதுக்கப்புறம் மதராசி,
மதராசி.
அதுக்கப்புறம் வந்து தலைவன் தலைவி, இதுமாரி சில கமர்ஷியல் படங்கள் வந்திருக்கு.
ம். கமர்ஷியல் படங்கள்.
அதுவும் அதுக்குரிய மானியில் அவங்கெல்லாம் அதெல்லாம் வெற்றி தான் பெற்றிருக்கு. அது யாரும் தோல்வி படம்னு சொல்ல முடியாது. இதில் வந்து மிகப்பெரிய பாராட்டை பெற்ற படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கமர்ஷியல் படத்தில் குட் பேட் அக்லி, அது அந்த ரசிகர்களுக்கு பிடிச்ச படமாக இருந்தது.
ம்.
அது மக்களுக்கு பிடிச்ச படமாக என்னன்னு தெரியல.
ஆமாம்.
ரசிகர்கள் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. நாங்கள் இதில் ஒரு சிறப்பான ஒரு படமும் உள்ளார சேர்ந்துருக்கு. அது எந்த படம்னா 11.
அது என்ன படம் சார்? ம். 11. ம்.
11 படத்தோட திரைக்கதை அமைப்பும், அதை புனைந்திருக்கிற விதமும், அதில் உள்ள கிரைமும், அதை அண்டர் கரண்ட்டை சொல்லியிருக்கிற விஷயமும், அதுவும் வில்லன் பேசிக் தான்.
ம். ம்.
வில்லனை நல்லவனாக காட்டுற ஒரு எலிமெண்ட்டு தான் அது. ஸோ அதுவும் ஒரு சிறப்பான அந்த கதாநாயகன் நடிப்பினால் வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இந்த படங்கள் எல்லாமே வந்து சேர்ந்து 2025 ஒரு சிறப்பான படங்களுடைய மிகப்பெரிய அணிவகுப்புன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
இதில் வந்து ஓட்டுன படங்களும் இருக்குது, ஓடாத படங்களும் இருக்குது.
கண்டிப்பாக. ஓடாத படங்களும் இருக்குது. நீங்கள் குறிப்பிட்ட கூலி வந்து ஒரு கலவையான விமர்சனம் கூட சொல்ல முடியாது, தோல்வி படம்ன்ற மாதிரியே நிறைய பேர் பேசினாங்க.
அது சொன்னாங்க. இருந்தாலும் அவருக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு இது
ரஜினிக்காக அது ஓரளவுக்கு வசூல் அங்கே வந்தது.
ஏன் ஒரு குட் பேட் அக்லி கூட அப்படி தான் சொன்னாங்க.
ம் ம் ஆமாம்.
சில படங்கள் அப்படி தான் சொல்கிறாங்க. பட் அதை தாண்டிய வசூல்கள் இல்லைன்னா அதுங்க ஃபாரினில் அதுக்கு உண்டான வசூல்களை பெற்று சென்று இருக்கிறது.
ம்
ஸோ இதில் வந்து நமக்கு வந்து பெரிய மார்க்காக நமக்கு இருக்கிற படங்கள் வரிசைகளில் நிச்சயமாக குடும்பஸ்தன்,
ம்
நம்ம வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி, சிறை, இந்த மூணும் வந்து சேர சோழ பாண்டியர் மாதிரி வந்து இது மூவர்ண கொடியோட பறக்கிற படங்கள்.
டூரிஸ்ட் ஃபேமிலி, சிறை சிறந்த படங்கள், இந்த ஆண்டின் சிறந்த படங்கள்.
இந்த மாதிரி படங்கள் வந்து நம்முடைய தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய நம்முடைய முகவரியை சொல்லுகின்ற மிக ஆரோக்கியமான எதிர்காலத்துக்கு வழிகாட்டுகின்ற படங்கள். இந்த படத்தை இயக்குநர்களுக்கும் இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.